அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கார்த்திகை மாதம் பிறக்கப் போகுது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் நம் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக என்ன செய்ய வேண்டும், கார்த்திகை மாதத்தின் சிறப்பான நாட்கள் என்ன என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். தொடர்ந்து நமது Anandha oli Foundation YouTube சேனலில் உங்களுக்கான ஆன்மீக பதிவுகள் பதிவிடப்படுகின்றது. இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம், கார் என்றால் மேகம், மேகமானது மழையை பொழியும் மாதம் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்றாலே நம் அத்துணை பேருக்கும் நினைவுக்கு வருவது சுவாமி ஐயப்பன். சுவாமி ஐயப்பனை வணங்க உகந்த மாதம். அதை போல முருகப்பெருமானை வணங்க, ஈசனை வணங்க, பெருமாளை வணங்க என அனைத்து தெய்வங்களையும் வணங்க உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் அற்புதமான ஒரு நாள், முடவன் முழுக்கு. அந்த நாளில் ஐப்பசி மாதத்தில் துலாசானம் செய்ய முடியாதவங்க வீட்டில் காலை குளிக்கும் பொழுது துலாசானம் செய்த புண்ணியம் தரும் ஒரு குளியல். நமது சேனலில் ஏற்கனவே அது எப்படி அப்படின்னு நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அனைவரும் கார்த்திகை முதல் நாள் அந்த முறைப்படி குளியுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு அற்புதமான புண்ணியம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது? பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்குது. அந்த அன்னைக்கு தான் நீங்கள் இந்த புண்ணிய துலாஸ்தானத்தை செய்யணும். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு காவிரியில் நீராட முடியும்னா காவிரியில் நீராடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. கார்த்திகை மாதம் என்றவுடன் நமக்கு அடுத்தது நினைவுக்கு வருவது பரணி தீபம். பரணி தீபம் ஏற்ற இந்த கார்த்திகை மாதத்தில் அற்புதமான நாள் வருகின்றது. இந்த பரணி தீபம் எதற்காக? பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும் தீபம் பரணி தீபம். நம்முடன் வாழ்ந்து இறந்தவர்கள் விண்ணுலகை அடைய அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தீபம் இந்த பரணி தீபம். யமனது பரிபூர்ணமான அருளை பெற நாம் ஏற்ற வேண்டிய தீபம் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நாளில் ஏற்றணும், அடுத்தடுத்து நம்ம தெளிவாக ஒரு பதிவு கொடுக்குறோம். கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ஏற்ற வேண்டியது அவசியம். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகை பெண்களை வணங்கும் விதமாகவும் ஈசன் திருவண்ணாமலையில் ஜோதியாக தரிசனம் தந்த அற்புதமான நாளான இந்த கார்த்திகை தீப நன்னாளில் வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றி அனைவரும் வழிபட வேண்டும். இதற்கும் ஒரு தனி பதிவு நம்ம சேனலில் கொடுக்குறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட பயணம் செய்யுங்கள். அடுத்த அற்புதமான புனிதமான தினத்தை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு அன்பானவர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிய போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்க நாம் இரண்டு அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தினமொரு மந்திரம் குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை செய்ய போகிறோம். பணவசிய குழுவில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் இருபத்தி ஒரு சூட்சமங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற குலதெய்வத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ராஜவசிய மந்திரத்தை நாம் வழங்க உள்ளோம். மேலும் உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்கு தொண்ணூறு நாட்கள் கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அற்புதமான குழுவும் நம்ம தொடங்க போறோம். அந்த குழுவில் சேரக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி வசிய பிரமிடு ஒன்று வழங்க உள்ளோம். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கார்த்திகை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய விசேஷம் ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உமா மகேஸ்வர விரதம் இருக்க வேண்டும். யார் யார் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் இருக்கோ, யார் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சதா சண்டையா இருக்கோ, யார் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்து துன்பத்தில் இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை உமா மகேஸ்வர விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக பார்வதி பரமேஸ்வரனின் பரிபூர்ணமான அருளால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இதற்கும் ஒரு தனிப்பதிவு நம்ம சேனல்ல ரொம்ப விளக்கமாக தரப்போறேன். அதே போல கார்த்திகை மாதத்தின் திங்கட்கிழமை சோமவார விரதம் இருந்து நீங்கள் வீட்டில் சங்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். உங்க குடும்பத்துல சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி ஈசனின் அருளால் எந்தவித துன்பம் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் கார்த்திகை மாதத்தின் திங்கட்கிழமை சங்கு அபிஷேகமும் சோமவார விரதமும் கண்டிப்பாக அனைவரும் மேற்கொள்ளுங்கள். இதற்கும் ஒரு தனிப்பதிவு தரப்போகின்றேன். அடுத்ததாக பெருமாளை வணங்க ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதத்துல வளர்பிறை துவாதசி திதி. கார்த்திகை மாதத்தில் வரும் வளர்பிறை துவாதசி திதி என்பது பெருமாள் துளசி தேவியை மணந்த அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நாம துளசி தேவி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் கண்டிப்பாக செய்ய வேண்டும் வளர்பிறை துவாதசி திதியில். இந்த வளர்பிறை துவாதசி திதி என்பது கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வருகின்றது. அதற்கும் தனிப்பதிவு நம் சேனலில் தரப்போகின்றோம். அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய மூன்று தானங்கள்: அன்னதானம், விளக்கு தானம், எண்ணெய் தானம். இந்த கார்த்திகை மாதத்துல இந்த மூன்று தானங்கள் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பீடைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்துணையும் விலகி ஓடும். எத்துணை சிறப்பு பாருங்க இந்த கார்த்திகை மாதத்துல. எனவே என் அன்பான சகோதர சகோதரிகளே, கார்த்திகை மாதத்திற்காக தயாராகி கொள்ளுங்கள். அடுத்ததாக கார்த்திகை மாதம் முழுவதும் நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் எதற்காக அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க, ஐஸ்வர்யத்தோட சகல சௌபாக்கியத்தோட நீங்க இருக்கணும். அதுக்காக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டின் நிலைவாசல்ல இரண்டு தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். நிலைவாசலுக்கு வெளியே.
நீங்கள் கேட்டுக்கிட்ட ஏற்றலாமா பின்புறம் ஏற்றலாமான்னு கேட்க வேண்டாம். நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு தீபங்கள் கிழக்கு நோக்கி நல்லெண்ணெய் ஊற்றி தினமும் ஏற்ற வேண்டும். காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் இந்த தீபம் அனைவரும் கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்க போகிறோம். கார்த்திகை மாத வழிபாட்டு குழு. சுவாமி ஐயப்பனின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் ஈசனின் அருளையும் பெருமாளின் அருளையும் பெற இந்த குழுவில் தினமும் ஒரு எளிய சூட்சமும் காலையில் பதிவிடுவேன். ரொம்ப எளிய சூட்சமம், வழிபாடுகள் இல்லை, ரொம்ப ரொம்ப எளிய சூட்சமம். என்ன செஞ்சால் உங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கடந்த பல மாதங்களாகவே ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் சிறப்பாக வழிபாட்டு குழு நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் கார்த்திகை மாத வழிபாட்டு குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரங்களை உங்களுக்கு வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.